பிரீத்தி ஹாய் சொல்லு.
Hi
Hi friends.
Hi friends.
அவளை காட்டு, அவளை காட்டு, சொல்லு.
Hi friends, எல்லாம் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா,
ஹாப்பி பொங்கல் சொல்லிடு. அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
Advance happy Pongal.
நாளைக்கு எல்லாரும் பொங்க வைங்க, நாங்க பொங்க வைக்க போறோம் சொல்லு.
சொல்லு, நாளைக்கு எல்லாரும் பொங்க வைங்க.
நாங்களும் போனோம் பொங்கல் வைக்கிறோம்.
நாளைக்கு காலைல பொங்கல் வைப்போம் சொல்லு.
நாங்க காலை பொங்கல் வைக்கிறோம்.
Okay bye.
பாய் பாய் சொன்னாங்களே.
நான் சொல்,
பாய் சொந்தங்களே.
அது கடைசியில சொல்றா, கட் பண்ணதுக்கு அப்புறம்.
நான் என்ன கட்ட
என்ன நடுவுல குண்டான் வைக்கிறக்கா? ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பொங்கலுக்கு முத நாள் நம்ம வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம அக்கா தான் போடுறாங்க. தானே ஹாய் சொல்லிடு.
ஹாய் சொந்தங்களே.
லைட் கிரீன் சித்திங்களா?
எங்க இருக்கீங்க? இங்க இருக்கீங்களா?
அம்மா வந்து வீட்டுல இருக்கோம். இப்ப வந்து நம்ம பொங்கல்
ஓகே,
இங்க லைட் கிரீன்
செய்யறோம்,
பொங்கல் செய்றீங்களா? ஓகே.
பொங்கல் வரைகிறோம்.
ஆ, பொங்கல் வரைகிறீங்க, எடுத்து சாப்பிடலாமா?
இப்ப நம்ம வந்து நோ
சாப்பிடக்கூடாது.
நோ. ஓகே.
அண்ட்
அண்ட்
கலஞ்சி பொங்கல் வச்சு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ டைம் என்னாச்சு?
நோ நோ.
10 மணி ஆச்சு, இன்னும் சாப்பிடல. நீங்கள் எல்லாம் எப்போ சாப்பிட்டு பெரிய புள்ளி ஆகுறது போ. இப்போ வந்து நம்ம கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீதியில் வந்து ரொம்ப நேரமாக கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் தெரியுது என்னன்னு தெரியல.
இது எடு.
அதான் அங்கே போய் ஒரு கோலம் போட்டுருக்குறாங்க மேடம். நம்ம வந்து விடிய காலைல நேரமாக பொங்க வைக்கிறதுக்கு முத நாளே கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஒன்றுத்துக்குமே மேட்ச் இல்லை.
இவளுங்களெல்லாம் வச்சுட்டு கோலமாக போட முடியுது? ஆளுக்கு ஒருத்தி ஒரு கலர் எடுத்து நாட்டாம பண்ணிட்டு இருக்காளு. அங்கே கோலம் போடுறதுக்கு ஒரு சண்டையே நடக்குது அந்த ரோட்டில்.
போன நாள் அங்கே போட சொன்னாங்க. சித்தி இங்கே தான் போட சொன்னாங்க. இங்கே என்னமா வருது?
போட யாரும் இல்லாத காரணத்தினால் எங்கள் அக்கா அங்கே போய் வேலை செய்து கொண்டிருக்கிறாள்.
10 ரூபா தரப்படும்.
5 ரூபாய்க்கு 2 கோலமா? 5 ரூபாய்க்கு 2 கோலம்.
1 ரூபாய்க்கு ஒரு கோலம்.
ஒரு பாட்டி நின்று எந்த கோலத்திற்கு எந்த கலர் கொடுப்பது என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். தெரிகிறார்களா? தெரியவில்லை. கையை இடுப்பில் வச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னத்தை கொடுப்போம் அப்படின்னு. நம்மளே இந்த கோலம் போடுறதுக்கு மண்டை காஞ்சிருச்சு. எப்படி இருக்கு சொல்லுங்க? ஜம்முன்னு போட்டுருச்சாங்க. ஜம்முன்னு போட்டாங்க. இந்த கோலம் வந்து எங்கள் அக்கா போட்டது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் கோலம் போட தெரியாது, ஏதோ தெரிஞ்சதை போட்டிருக்கோம். இவ ஒருத்தி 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 இந்த மாதிரி ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை செய்கிறோம். நம்ம பக்கத்து வீட்லேயும் வந்து கோலம் போட வந்துட்டாங்க.